Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சன்ல என்ன பார்க்க போறோம்னா ஒரு சூப்பரான ஒரு முட்டை கோஸ் சாதம் எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னா முட்டை கோஸ் சாதத்துல முட்டையை உடைச்சு ஊத்தி செய்ய போறோம். ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸ்கூல் போற பசங்களுக்குலாம் இதை கட்டி அனுப்பினா ரொம்ப சூப்பரா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்ப பாருங்க, இந்த முட்டைக்கோஸ் சாதம் செய்யறதுக்கு என்னென்ன பொருள்லாம் போட போறோன்றதை பார்த்துடலாம். நீங்க நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ பாருங்க, இதுக்கு வந்து தேவையான பொருள் ஃபர்ஸ்ட் பாத்துடலாம். ஒரு கைப்பிடி அளவு கோஸ் எடுத்து வச்சிருக்கேன். நான் ரெண்டு பேருக்கு செய்யறேன். நீங்க எந்த அளவுக்கு செய்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்க குவான்டிட்டியை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. நான் ஒரு கைப்பிடி கோஸு, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சம் ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி கொஞ்சம் கொத்தமல்லி அப்புறம் இஞ்சி, ஒரு துண்டு இஞ்சி, ஒரே ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சிருக்கேன். பாருங்க, அவ்வளவுதான். இப்போ வந்து ஒரு ரெண்டு முட்டை எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நான் மந்த்ரா கடலை எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து எந்த ப்ரொமோஷன்லாம் இல்லை, நான் யூஸ் பண்ணுறேன், அதனால உங்களுக்கு நான் சொல்கிறேன். ரொம்ப சூப்பரான ஒரு மணத்தோட இந்த மந்த்ரா கடலை எண்ணெய் இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம், அரை ஸ்பூன் சீரகம், ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், இப்போ அதையும் போட்டுறேன். ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், இப்போ அதையும் போட்டுறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், இப்போ அதையும் போட்டுறேன். ஒரு கொத்து கொத்தமல்லியும் போட்டுறேன். இப்போ கூடவே கட் பண்ணி வச்சிருக்கிற ஒரு வெங்காயத்தை போட்டுக்கிறேன். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் ரொம்ப டீப்பாக வதங்கணும்னு இல்லை, ஒரு கண்ணாடி பதம் அளவு வந்தால் போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டால் நல்லா வெந்து வந்துடும். ஒரு நல்லா ஒரு ஒரு நிமிஷத்துலேயே இந்த வெங்காயம் வந்து நல்லா ஒரு கண்ணாடி பதம் அளவு வதங்கி வந்துடும். இப்போ கூடவே கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த கோசையும் சேர்த்துக்கலாம். சரிதான், கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த கோஸு இதையும் போட்டுக்கிறேன். கோஸ் வந்து ஃபுல்லாக வெந்து வரணும்னு அவசியம் இல்லை, ஒரு முக்கால் பதம் வெந்தால் போதும். இது வந்து நம்ம வந்து வெரைட்டி ரைஸ் தான் செய்கிறோம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக வேகணும்னு அவசியமே இல்லை. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் சாதத்தில் உப்பு போட்டு வெடிக்கலை, ஸோ நான் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே இதுக்கு தேவையான மஞ்சத்தூளையும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். சீக்கிரமாக இந்த கோஸ் வெந்து வந்துடும். ரொம்ப நேரம் வேக வைக்கணும், நல்லா டீப்பாக வேக வைக்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ பாரு, இப்போ எடுத்து வச்சுக்க ரெண்டு மு முட்டையை வந்து நான் ஊற்றிக்கிறேன்.
நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. முட்டையோடைய அந்த பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா அப்படி வதக்கி விட்டுருங்க. இப்போ இது கூடவே இதுக்கு ஸ்பெஷலு இந்த மட்டன் மசாலா. உங்கள்கிட்ட சிக்கன் மசாலா இருக்குன்னா நீங்கள் அதையும் போட்டுக்கலாம். அப்படி இல்லை இந்த மட்டன் மசாலா ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதோடைய சீக்ரெட்டே இதுதான், ரொம்ப சூப்பராக இருக்கும். மட்டன் மசாலா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா சாப்பாட்டோட அது மிக்ஸ் பண்ணி இது செய்ய போகிறோம். அந்த காரம்லாம் நல்லா உரைக்கணும். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், அவ்வளவுதான். எவ்வளோ சீக்கிரத்தில் முடிஞ்சிடுச்சு பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ எடுத்து வச்சிருக்கோம். இப்போ எடுத்து வச்சிருக்கிற இந்த சாதத்தை போட்டுக்க போகிறோம். ரொம்ப சிம்பிள், ரொம்ப சீக்கிரத்தில் முடிஞ்சிடும். நீங்கள் எத்தனை பேருக்கு செய்ய போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அளவை கூட்டி குறைச்சிக்கோங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கேஸ் ஸ்டவ் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் தான் ஆச்சு. அதுக்குள்ளே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும். காலேஜ் போகிற பசங்க, ஸ்கூல் போகிற பசங்களுக்கெல்லாம், வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் இது மாதிரி கட்டி கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஒரு தட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். பத்தே நிமிஷத்தில் உடச்சி ஊற்றினா முட்டைக்கோஸ் சாதம் ரெடி. பாருங்கள், இப்போது கொத்தமல்லி கொஞ்சம் தூவிக்கலாம். அவ்வளோதான். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ கேஸ் ஸ்டவ் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் தான் ஆச்சு. அதுக்குள்ளே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும். காலேஜ் போகிற பசங்க, ஸ்கூல் போகிற பசங்களுக்கெல்லாம், வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் இது மாதிரி கட்டி நீங்கள் கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் அது ஊற ஊற உங்களுக்கு டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ அவ்வளோதான். கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஒரு தட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். வெறும் கோசு வச்சும் நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி முட்டையை உடச்சி ஊற்றி செய்தால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், அருமையான ஒரு முட்டைக்கோஸ் சாதம் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். என்ன செய்கிறது, காய் இல்லை அது இல்லைன்ற போது நீங்கள் யோசிக்க தேவையில்லை. டக்குன்னு இந்த மாதிரி செய்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் சூப்பராக ரெடி ஆகிடும். சூப்பரான ஒரு முட்டையை உடச்சி ஊற்றினா முட்டைக்கோஸ் சாதம் ரெடி. மட்டன் மசாலா வச்சு செய்திருக்கோம். ரொம்ப அருமையாக இருக்குது, வாசனை சூப்பராக இருக்குது. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் சிம்மில் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் இன்னொரு ஒரு வெரைட்டி ரைஸோடு உங்களை சந்திக்கிறேன். Bye friends.